Hello friends, welcome back to my channel. என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. ஆஃப்ரிக்காலேருந்து நிறைய வீடியோஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளி அன்னைக்கு வீட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். அதென்ன வீட்டு சாமின்னு கேட்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் வந்து ஆண் சாமி பெண் சாமின்னு இருப்பாங்க. எங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெண் கடவுள். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தில் முதல் வாரம் இல்லைன்னா மூணாவது வாரம் இல்லைன்னா கடைசி வாரம் சாமி கும்பிடுவோம். ஸோ கடைசி வாரம் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டுருந்தேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா adikrithigai, அதோட Gokulashtami. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனும் வீட்டில் செஞ்சிட்ருந்தேன். ஸோ ரெண்டு நாளும் பயங்கர பிஸியாக இருந்ததுனால வீடியோ உடனே அப்லோட் பண்ண முடியல. இங்கே மோஸ்ட்லி உகாண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் கடைசி வெள்ளி அன்னைக்கு தான் வரலட்சுமி பூஜை எல்லா வீட்லேயும் செஞ்சுருந்தாங்க, கூப்பிட்ருந்தாங்க. என்னால் போக முடியல, ஏன்னா அன்னைக்கு தான் நான் வீட்டு சாமியும் கும்பிட்டேன். நானும் வரலட்சுமி பூஜைக்கு வீட்டில் சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டுருந்தேன். எப்படிலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா செல்லியம்மன். நான் இப்படி தாங்க சாமி கும்பிடுவேன் ஒவ்வொரு வருஷமும். சில பேர் வந்து கலசம் வச்சு சாமி கும்பிடுவாங்க, சில பேர் வந்து இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாதிரி இந்த சிலைகள்லாம் வாங்கி அப்படியே சாமி கும்பிடுவாங்க. நான் ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் சாமி கும்பிடுவேன். ஒரு கலச சொம்பு எடுத்துப்பேன். அதில் மஞ்சள், குங்குமம், காயின், ஒரு லெமன், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது எல்லாம் போட்டுட்டு கடைசியாக ஒரு பூவை வச்சு அந்த சொம்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு குலதெய்வமாக மனசில் நினச்சிட்டு கும்பிட ஆரம்பிச்சிருவேன். நம்ம எந்த ஒரு விஷயமுமே நம்பிக்கையோடு செய்யணும். குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு புடவை இல்லைன்னா ஜாக்கெட் பீட் வச்சு நான் சாமி கும்பிட்டுருவேன். ஸோ இந்த வருஷம் புடவை, ஜாக்கெட் பீட் எல்லாமே வச்சுருந்தேன். ஒரு கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், விரலி மஞ்சள், தாம்பூலம், தட்சணை, ராஜாக்கணின்னு சொல்லப்படுற லெமனு, அப்புறம் கொஞ்சம் பழங்கள் வச்சுருந்தேன். சாமிக்கு வந்து என்னென்ன நைவேத்தியம் வந்து பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சமாக மாவிளக்கு மாவு மாதிரி இடித்து அதை அப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கிட்ட வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியம், குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிட்றப்ப கொஞ்சமாக மருதாணி அரைச்சி வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் குலதெய்வத்துக்கு பக்கத்தில் ஒரு பச்சை கலரில் வச்சுருக்கேன் பாருங்கள் ஒரு பவுலில், அது வந்து மருதாணி அரைச்சி வச்சுருந்தேன். பச்சை பயிறு பாயசம் செஞ்சு வச்சுருந்தேன். எப்பொழுதுமே வீட்டுக்கு வந்து அம்மனை அழைக்கிறப்ப பச்சை பயிறு பாயசம் செய்யணும். அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் செய்யணும். எதுவுமே இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பாலில் கொஞ்சம் நாட்டு சக்கரை வச்சு குலதெய்வத்தை மனசால நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வாங்கம்மான்னு கூப்பிடணும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் முதல் வெள்ளி, அப்படி இல்லைன்னா மூணாவது வெள்ளி, அப்படி இல்லைன்னா கடைசி வெள்ளி, இப்படி தான் நான் வீட்டுக்கு வந்து சாமியை வந்து அழைப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் துணிமணி வச்சு கும்பிடலாம், அப்படி இல்லைன்னா அதுவும் உங்கள் விருப்பம். குலதெய்வத்தை கும்புறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. விநாயகர் சிலை இருந்தால் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா மஞ்சளில் குழச்சி விநாயகரை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் மஞ்சளில் தான் விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தேன். எந்த ஒரு விஷயமுமே திருப்தியாக செஞ்சுட்டா மனசு நிம்மதியாக இருக்கும். ஸோ அப்படி தான் நான் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி முத நாள் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகையும் Gokulashtami யும் ஒன்றா வந்துருச்சு. ஸோ வெள்ளிக்கிழமையும் சரியான வேலை, மறுநாளும் சரியான வேலை. ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா Gokulashtami அன்னைக்கு பாப்பா தான் அழகாக வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் நடந்து வருவாங்க. இப்போ பாப்பா வந்து பெரிய பிள்ளையாயிட்டாங்க, விவரம் தெரிஞ்ச குழந்தையாயிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்க கையால் வந்து வீடு ஃபுல்லாக அச்சு வச்சுருக்காங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி பண்ணுமான்னு சொல்லிட்டு ஒரு தடவை தான் நான் சொல்லி கொடுத்தேன். அழகாக வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் எவ்வளோ அழகாக அவள் கையால் கிருஷ்ணர் நடந்து வந்த மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தது. போன வருஷம் வரைக்கும் பாப்பா தான் நடந்து வந்தா. ஸோ இந்த வருஷம் அவள் கையாலேயே கோலம் போட்டு பூஜை ரூம் வரைக்கும் நாங்கள் கொண்டு போயிட்டோம். ஸோ வாசல்லேருந்து எப்பொழுதுமே கிருஷ்ணரோட பாதத்தை வந்து நம்ம வரைஞ்சி எங்கே நம்ம சாமி சிலையை வச்சு பூஜை பண்ணுறோமோ அது வரைக்கும் கிருஷ்ணரோட பாதம் இருக்கணும். நான் வந்து சாமி ரூம்லேயே தான் வச்சுருந்தேன். ஸோ சாமி ரூம் வரைக்கும் நாங்கள் கிருஷ்ணரோட பாதத்தை வரைஞ்சி வந்துட்டோம். ஒவ்வொரு பாதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, பூ இருந்தால் பூ போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமி ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தீப தூப ஆரத்தி காட்டுனா போதும். ஸோ அழகாக சாமி ரூம் வரைக்கும் கிருஷ்ணர் நடந்து வந்துட்டார். ஃபஸ்ட்டு வந்து ஆடி கிருத்திகைங்கிறதுனால முருகருக்கு வந்து தேனும் தினைமாவும் பெசரி ஒரு பவுலில் வச்சுட்டேன். தேன் மட்டும் ஒரு பவுலில் தனியாக வச்சுட்டேன். வேலுக்கு வந்து தேன் வச்சாச்சு. எப்பொழுதுமே Gokulashtami இல்லை அம்மனுக்கு விசேஷம் எதுவாக இருந்தாலும் நான் தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு சாமிக்கு தனியாக கும்பிடுவேன். ஸோ அப்போ தான் அவங்க வந்து அங்கே வந்திருக்கிறதா நான் நம்புவேன். ஸோ அதே மாதிரி Gokulashtami ங்கிறதுனால கிருஷ்ணருக்கு ஒரு தனி விளக்கு அகல் விளக்கு வச்சுட்டேன். அவருக்கு வந்து என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வடை பாயசம் செஞ்சு சாமி கும்பிடலாம், அப்படி இல்லைன்னா பலகாரங்கள் செஞ்சும் சாமி கும்பிடலாம். கடையில் வாங்கி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வந்து மொதல் நாளே வெரைட்டி ரைஸ் பண்ணிட்டதுனால பால், தயிர், நெய், மோர், கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்ணெய், அப்புறம் அவல். எதுவுமே உங்களால் வைக்க முடியலன்னா வெறும் அவல் மட்டும் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். அவல், பொரிகடலை, நாட்டு சக்கரை இதை கலந்து கூட வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். குழந்தை இல்லாதவங்க இந்த விரதம் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. எந்த ஒரு விஷயமே நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்குது. நடக்கும்னு நினச்சா நடக்கும், நடக்காதுன்னு நினச்சா நடக்காது. ஸோ நான் எல்லா விஷயமும் வந்து பிலீவ் பண்ணுவேன். ஸோ அதனால எனக்கு எல்லாமே நடக்கிறதா நான் நம்புகிறேன். அதனால் எனக்கும் நடக்குது. அதனால நான் எல்லா பூஜைகளும் நான் வந்து எனக்கு மனசு திருப்தியாக நான் செய்வேன்.
எல்லா சாமி கிமி கும்பிட்டுட்டு கடைசியாக கொஞ்சோண்டு வெண்ணெய் எடுத்து கிருஷ்ணருக்கு தடவும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு குழந்தை வீட்டில் இருந்து அந்த குழந்தைக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டா எப்படி வாயெல்லாம் அப்பி எப்படி சாப்பிடும், ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். ஸோ வருஷம் வருஷம் எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி KrishnaJayanthi நான் கும்பிட்றது. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாலாம் எனக்கு பண்ண தெரியாது, நான் செஞ்சது கிடையாது. அன்றைக்கி பௌர்ணமி இருந்ததுனால நான் வரலட்சுமி பூஜை வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். மகாலட்சுமி அம்மனையும் குபேரரையும் வச்சு அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் செஞ்சுட்டு மகாலட்சுமி அம்மன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்திருந்தாங்க, வேலையை விட்டு வந்திருந்தாங்க சீக்கிரமாக.
நீ தான் கொஞ்சம்
அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய வரலட்சுமி பூஜை நான் முடிச்சிருந்தேன்.
அவ்வளோதான் இருக்கு. டெய்லி இனிமேல் டெய்லி காலைல விழுந்து விழுந்து கும்பிடு.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
This beautiful house is mine et à moi. Like this. வச்சுக்க பயப்படக்கூடாது. Cette belle இவன் நம்ம பொண்டாட்டிலாம் பண்ண மாட்டாங்களா?
ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை, வரலட்சுமி பூஜை, adikrithigai, Gokulashtami எல்லாமே போணுச்சுங்க. எப்பொழுதுமே வந்து உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க, மனசால கும்பிடுங்க. ஒரு டம்ளர் பால் வச்சு விளக்கேற்றி கடவுள் வீட்டில் இருக்கிறதா நினச்சி சாமி கும்பிடுங்க. எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு குட் நியூஸ் உங்ககிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன். என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய thanks. இதே மாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.